Hi hello welcome back to கற்றது சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வெள்ள பூரி. வெள்ள பூரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் 2 கிளாஸ் புழுங்கல் அரிசி போட்டிருக்கேன். 2 கிளாஸ் புழுங்கல் அரிசி, 3/4 கிளாஸ் பச்சரிசி, 3/4 கிளாஸ் பச்சரிசி, அரை கிளாஸ் துவரம்பருப்பு, அரை கிளாஸ் துவரம்பருப்பு. இப்போ இதை வந்து நல்லா காஞ்ச மிளகா, தேவையான அளவு காஞ்ச மிளகா, நான் ஒரு 10 மிளகா எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு 3 to 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இதை ஊறின உடனே என்ன பண்ணுங்கள், மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா உரல் இருக்கும், உரலில் ருப்புவாங்க. இந்த டிஷ்ஷு வந்து சூப்பராக இருக்கும் உரலில் ருப்புனா. ஆனால் இப்போது அதனால் இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். அது இல்லாதனால இப்போ தேவையான அளவு உப்பு, பூண்டு ஒரு 8 to 9 பல் பூண்டு. இது ஒரு சூப்பரான டிஷ்ஷுங்க இது. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரொம்ப நர நரனும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் நடுவில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம தட்டி போட போகிறோம் எண்ணெயில். இப்போது ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி ஒரு வெள்ளை துணி எடுத்து இந்த மாதிரி தட்டி தட்டி ஒன்று ஒன்றா போடுங்க. ரெண்டு ரெண்டாக மூணு மூணாலாம் போடக்கூடாது. ஒன்று ஒன்றா போட்டால் தான் ரொம்ப நல்லா வரும் அது எழும்பி. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு இருக்குது. உங்களுக்கு தண்ணி ஜாஸ்தியாக இருந்தது தெரிஞ்சதுன்னா இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி எடுத்து அதில் ஒரு 10 நிமிஷம் புழிஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு நார்மலான கரெக்டாக கெட்டி பதத்துக்கு மாவு வந்துடும். இப்போ நான் ஒன்று ஒன்றா போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இது. எப்பயுமே வடை அது இதெல்லாம் செய்யாமல் இந்த மாதிரியும் ஒரு வாட்டி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி அது இது பண்ணிக்கலாம் பாருங்கள். நல்லா எழும்பின உடனே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். அது பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான வெள்ளை பூரி ரெடி. இந்த மாதிரி இட்லி பொடி தூவி சர்வ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much friends. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் இன்னும் நிறைய வீடியோஸ் போட முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.